Friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா, மொபைலில் நான் எப்படி யூடியூப் வீடியோலாம் எடிட் பண்ணுறேன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறீங்க. இப்போ அதுக்கு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் ஃபஸ்ட்டு இன்ஷூட் இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த ஆப்பை கிளிக் பண்ணி நம்ம இப்படி உள்ளே போனோம்னா இந்த ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த ஃபஸ்ட்டு ஒன் இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இதெல்லாம் எடிட் பண்ணி வச்சிருக்க வீடியோ மேலே உள்ள ப்ளஸ் சிம்பிளை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதில் நீங்கள் கேலரியில் எடுத்து வச்சிருக்க வீடியோலாம் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த வீடியோலாம் நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்களோ அந்த வீடியோவை செலக்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் இப்படி டிக் கொடுத்தீங்கன்னா அது செலக்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள் எப்படி ஸ்மாலாக இருக்குல்ல, இதை இப்படி நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இப்படி கை வச்சு இப்படி பண்ணிங்கன்னா பெருசாக வந்துடும். இதை மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே பண்ணிக்கலாம். இப்படி நம்ம பெருசு பண்ணிக்கலாம். இது ஷார்ட்ஸ் வீடியோக்கு உள்ள இது. இப்போ நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு ஒன் வந்து இது பெருசு பண்ணதுக்கு கையால் பண்ணுறதுக்கும் காமிச்சேன். இது வந்து 16.9, இது வந்து யூடியூப் உள்ளது. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலும் பெருசாயிரும். இதை வச்சே கூட நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். சின்னதானா சின்னதாக அப்படி பெருசாக ஃபுல்லாக உங்களுக்கு ஜூம் பண்ணி காணிக்கணும்னா இது பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி டிக் கொடுத்தீங்கன்னா ஓகேவாயிரும். இந்த கேன்வாஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது ஷார்ட்ஸ் போடுறதுக்குள்ளது. இது சின்ன ஃப்ரேமாக ஓப்பன் ஆகிட்டு பாருங்கள். சின்ன ஃப்ரேம்குள்ளே வந்துட்டு இது 16.9 கொடுத்தீங்கன்னா இந்த யூடியூப் சிம்பிள் போட்டுருக்கும் பாருங்கள். இது வந்து வீடியோ போடக்கூடிய சைஸ் பாக்ஸு, அது ஓப்பன் ஆயிரும். அதை மட்டும் கொடுத்துட்டோம்னா அந்த சைஸ்க்கு மாறிடும். இந்த மாதிரியே எல்லா வீடியோவையும் நம்ம இப்படி கொடுத்துட்டு கை வச்சு நம்ம ஃபேஸ் கிளியராக தெரிகிற மாதிரி நம்ம இந்த மாதிரி எடிட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு பிரைட்டாக இல்லாதெல்லாம் ஃபஸ்ட்டு பிரைட்டாக மாற்றிப்போம். நான் கொடுத்துருக்க பாருங்கள் ஃபில்ட்ரு. இந்த ஃபில்ட்ருங்கிற அந்த ஆப்ஷனுக்குள்ளே போய் பிரைட் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு என்ன மாதிரி கலர்ஸ் வேணுமோ, நீங்கள் வெஜிடபிளுக்குனா அந்த மாதிரி கலர் வர மாதிரி, நீங்கள் எடுத்து வச்சிருக்க வீடியோவில் ஃபுட் ரெசிபினா அந்த மாதிரி கலர் வர மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்து பண்ணிக்கலாம். இவ்வளோ பிரைட்னஸ் வேலைனா அந்த பிரைட்னஸை கம்மி பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். பண்ணிட்டு நீங்கள் இப்படி டிக் கொடுத்தாதான் அது அப்ளை ஆகும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது டிக் கொடுத்துடணும், அப்போ தான் அது அப்ளை ஆகும். இந்த மாதிரியே எல்லாத்தையும் நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு பிரைட் கொடுத்து மாற்றிக்கலாம். டிக் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது பிரைட் ஆயிரும். இப்போ எல்லாமே நம்ம பிரைட் பண்ணி எடுத்தாச்சு. என்ன மாதிரி கலர் காம்பினேஷனில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். டிக் கொடுத்துட்டிங்கன்னா அப்ளை ஆயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம பிரைட்னஸ் பண்ணியாச்சு. டெக்ஸ்ட்டுக்குள்ளே போய் கிளிக் பண்ணோன்னா Sai Kanish Media அப்படின்னு நம்ம டைப் பண்ணிக்கலாம். Sai Kanish Media.
அதை கிளிக் பண்ணிக்கலாம். Sai Kanish Media click பண்ணிவிட்டு என்ன இருக்குது பாருங்கள். கலர் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ப்ளூ கலரில் இருக்குது. இப்போ அதை நான் எல்லோ கலரில் மாற்றி காமிக்கிறேன். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து லெட்டர்ஸ் ஃபார்மேட் வந்து அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மாடலில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிவிட்டு நான் பாக்ஸ் பாக்ஸாக லைன் இருக்கு பாருங்கள், அந்த லைனுக்குள்ளே கொடுத்துட்டு எப்படி உங்களுக்கு அந்த வேர்ட்ஸ் வந்து தள்ளி தள்ளி வேணுமா, இப்படி எந்த மாதிரி வேணுமோ அந்த சைஸையும் நம்ம இது பண்ணிவிட்டு நம்ம வந்து டிக் கொடுத்துட்டா அது அப்ளை ஆயிரும். அவ்வளோதான். இந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு எந்த சைடு வேணும், ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, லெஃப்ட் அண்ட் ரைட்டோ அதை நீங்கள் வச்சுட்டு கொடுத்துட்டீங்கன்னா செட் ஆயிரும். அப்புறம் இது வந்து எவ்வளோ வீடியோ ஃபுல்லாக வேணும்னா நீங்கள் இப்படி இழுத்து விட்டீங்கன்னா வீடியோ ஃபுல்லாகவே அப்ளை ஆயிரும். செட் பண்ணிவிட்டு டிக் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், செட் ஆயிடுச்சு. இப்போ Sai Kanish Media-ங்கிறது. அப்போ டெக்ஸ்ட் நம்ம எப்படி டைப் பண்ணுறோங்கிறத பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு அடுத்தது வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இது என்ன பார்த்தீங்கன்னா பிப்னு இருக்கா, இதை நம்ம கிளிக் பண்ணோம்னா இப்போ இந்த வீடியோக்கு மேலேயே இன்னொரு வீடியோ அட்டாச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா இப்போ இந்த வீடியோவை அட்டாச் பண்ணுறேன். அதை டிக் கொடுத்துட்டிங்கன்னா இது இந்த வீடியோக்கு மேலேயே அட்டாச் ஆகும். கொடுத்துட்டு நீங்கள் டிக் கொடுத்தீங்கன்னா தான் அப்ளை ஆகும். ஓகேங்களா? அப்போ இப்போ இந்த வீடியோவை நம்ம இப்போ பிரேக் பண்ணோம்னா திருப்பியும் அந்த இதுக்குள்ளேயே தான் போகணும். பாக்ஸுக்குள்ளேயே பாக்ஸ் வருது பாருங்க, அதுக்குள்ளே போயிட்டு இப்போ இதை நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி இதில் இதுக்கு நீங்கள் இப்போ ஃபில்டர் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபில்டருக்குள்ளே போய் பிரைட்னஸ் அந்த வீடியோக்கு நீங்கள் ஏற்றிக்கலாம். பிரைட் ஆகிட்டு பாருங்கள். ஃபில்டர் பண்ணணும்னா ஃபில்டர் உங்களுக்கு என்ன மாதிரி ஃபில்டர் வேணுமோ அந்த ஃபில்டர் போட்டு டிக் கொடுத்தீங்கன்னா அதுவும் ஆட் ஆயிரும். அதுக்கடுத்தது இது ஸ்பிளிட்னா இப்போ இந்த இடத்துல வந்து இந்த வேர்டிங்ஸ் வந்து ஏதாவது வீடியோவில் நம்ம வந்து மிஸ்டேக்காக பேசியிருக்கோம்னா இது இந்த கோடு இருக்கு பாருங்க, அதை அப்படி வச்சுட்டு இந்த இடத்துல இப்படி கொடுத்தீங்கன்னா இதை மாதிரி வந்துடும். இப்போ இது வேண்டாம்னா இதை நீங்கள் இப்படி லைட்டாக இப்படி கட் பண்ணீங்கன்னா கட் ஆயிரும். ஸ்பிளிட் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணிட்டு இதை டெலிட் கொடுத்தீங்கன்னா இதை டெலிட் ஆயிடுச்சு பாருங்க. அப்புறம் வால்யூம் வந்து நீங்கள் பேசியிருக்க சவுண்டு இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும்னா இப்படி 200 வச்சுட்டு கிளிக் கொடுத்தீங்கன்னா அது அப்ளை ஆயிரும். இல்லை சவுண்ட் நமக்கு கம்மியாக வேணும்னா இப்படி கம்மியாக குறைச்சி வச்சுட்டும் நீங்கள் இப்படி கிளிக் கொடுத்துக்கலாம். இதே மாதிரியே நம்ம பண்ணும்போது எல்லா வீடியோக்கும் சேர்த்து கூட பண்ணிடலாம். நான் என்ன பண்ணுவேன், ஹையில் வேணும், அப்போ என்ன பண்ணுவேன், ஹையில் எல்லா வீடியோக்குமே அப்ளை பண்ணி விட்ருவேன். அவ்வளோதான். வால்யூம் நம்ம பார்த்துட்டோம். இது வந்து பேக்ரவுண்டு. இப்போ வந்து பேக்ரவுண்ட் செட் பண்ணி மேலே வேர்டிங்ஸ் வச்சு பாட்டு வச்சு நம்ம ஷார்ட்ஸ் போடுவோம். அதுக்கு வந்து இந்த பேக்ரவுண்ட் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பேக்ரவுண்ட் வேணும்னா இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்பீடு, இந்த ஸ்பீடு எப்படின்னா இப்போ நம்ம வந்து 18 நிமிஷமாக பேசியிருக்கோம், ரொம்ப ஸ்லோவாக பேசியிருக்கோம்னா அது கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றுறதுக்காக இந்த மாதிரி ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா அது கொஞ்சம் ஸ்பீடாக அந்த இப்போ ஃபாஸ்ட்டாக குக்கிங் வந்து நம்ம ஒரு சமையல் வந்து ஆஃப் அன் அவர் பண்ணியிருப்போம், அது ஷார்ட்டாக உங்களுக்கு காணிக்கணும்னா இந்த மாதிரி ஸ்பீடு ஏற்றி இந்த மாதிரி டிக் கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து அப்ளை ஆயிரும். அனிமேஷன்னா என்னன்னா இப்போ இந்த மாதிரி மூமெண்ட், இப்போ நீங்கள் ஒரு குக்கிங்கில் வந்து இப்போ ஒரு ரெசிபி வந்து கடைசியாக நீங்கள் அதை வச்சிருக்கீங்க, அது ஃப்ரண்ட் அண்ட் பேக் இப்படி வந்துட்டு போகிற மாதிரி காமிக்கணும்னா அந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி இந்த மாதிரினா இந்த மாதிரி இதை அப்ளை பண்ணிட்டு பண்ண பாருங்க. நான் வந்துட்டு போகுது பாருங்க, ஷேக் ஆகுது அந்த மாதிரி. அது கொடுத்துட்டு நீங்கள் இப்படி டிக் கொடுத்தீங்கன்னா அது அப்ளை ஆயிரும். இப்போ பாருங்க. அடுத்தது எடிட் பண்ணுறது பற்றி தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து வாய்ஸ் எஃபெக்ட், வாய்ஸ் எஃபெக்ட்னா இப்போ நான் ஒரிஜினல் வாய்ஸில் நான் பேசியிருக்கிறது இப்போ வேறு மாதிரி.
பாருங்கள், இந்த வாய்ஸ் எஃபெக்ட் கொடுத்துட்டு இந்த சவுண்டில் எந்தெந்த சவுண்டில் உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் டிக் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ நம்ம வந்து நம்மளுடைய ஒரிஜினல் சவுண்டு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்ம வாய்ஸ் வந்து சவுண்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இப்போ இதே வீடியோ இன்னொரு தடவை உங்களுக்கு வேணும்னா இந்த டூப்ளிகேட் கிளிக் பண்ணிங்கன்னா டபுள் டைம் அந்த வந்து வீடியோ வந்து வந்துடும். வீடியோ நீங்கள் வந்து இப்போ ஒரு ஃப்ளவர் வந்து எடுத்து வச்சிருக்கீங்க, குட்டியாக எடுத்து வச்சிருக்கீங்க. ஆனால் அதே ஃப்ளவர் திருப்பி திருப்பி தெரியணும் அப்படின்னா அதை இப்படி கிளிக் பண்ணிட்டு டூப்ளிகேட் கொடுத்தீங்கன்னா 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் வந்து அது அப்ளை ஆயிரும். ரொட்டேட்னா இப்போ இந்த வீடியோ வந்து இதை இப்படி கிளிக் பண்ணிட்டு இதை இந்த சைடாக உங்களுக்கு திருப்பணும்னா இப்படி நீங்கள் திருப்பிக்கலாம், ரொட்டேட் பண்ணிக்கலாம். பேக் சைடாக வீடியோ எடுத்துருப்போம், ஃப்ரண்ட்ல அப்படி தெரியிற மாதிரி வைக்கணும்னா இப்படி ரொட்டேட் கொடுத்துக்கலாம். டெலிட் கொடுக்குது. அப்புறம் ஆடியோ, இப்போ இந்த ஆடியோக்குள்ளே போயிட்டு ரெக்கார்டு, வீடியோக்கு நான் எப்படி ரெக்கார்டு கொடுப்பேன்னா இந்த ரெக்கார்டுக்குள்ளே போய் இந்த மாதிரி பட்டன் இருக்கும். இப்போ நீங்கள் இதை ப்ளஸ் பண்ணிட்டு நீங்கள் என்னெல்லாம் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து இப்போ நான் ஒன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பேச ஆரம்பிக்கிறதெல்லாம் பேசுனீங்கன்னா இல்லை ரெக்கார்ட் ஆயிரும். ரெக்கார்ட் வந்து இது வரைக்கும் ஒன்று பேசிட்டு திருப்பி யோசிச்சு நீங்கள் பேசணும்னா இப்படி கிளிக் கொடுத்துட்டு திருப்பி அடுத்தது யோசிச்சுட்டு திருப்பி அப்படி நீங்கள் இப்படி கிளிக் கொடுத்து கிளிக் கொடுத்து நீங்கள் இந்த பேக்ரவுண்டில் வரக்கூடிய வீடியோக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாய்ஸ் வந்து நீங்கள் ரெக்கார்டு கொடுத்துக்கிட்டு இந்த டிக் கொடுத்துட்டீங்கன்னா அப்ளை ஆயிரும். இந்த மாதிரி தான் நான் வந்து வீடியோ எடிட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த கேன்வாஸ் வந்து நம்ம YouTube-யில் எந்த ஃப்ரேமில் வைக்கணும், 16:9 வச்சுக்கணும். ஆடியோ ரெக்கார்ட் பண்ணதுக்கு இது, இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் போடுறதுக்கு. ஸ்டிக்கர்ஸ்னால் இப்போ வந்து இதுக்குள்ளே போய் பொம்மை ஸ்டிக்கர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம்னா அந்த இடத்துல இதை அப்ளை பண்ணுற மாதிரி இதை நம்ம இப்படி கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு இது உங்களுக்கு எவ்வளோ தூரம் இந்த வீடியோ ஃபுல்லாக வேணும்னா வீடியோ ஃபுல்லாக இப்படி இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கலாம். இல்லை எந்த இடத்துல மட்டும் வேணுமோ அந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி இந்த டிக் கொடுத்துக்கலாம். அதுலேயே எல்லா ஸ்டிக்கர்ஸுமே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணது, அப்புறம் வந்து லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, எல்லா வகையான பொம்மைகளுமே இருக்குது. உங்களுக்கு இல்லை இது வேண்டாம் இது அது நீங்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி என்ன மாதிரி பொம்மையோ அந்த மாதிரி பொம்மையெல்லாம் வச்சு நீங்கள் செட் பண்ணிவிட்டு இந்த டிக் கொடுத்தீங்கன்னா அது அப்ளை ஆயிரும். அவ்வளோதான். கேன்வாஸ் பார்த்துட்டோம், ஆடியோ பார்த்துட்டோம், எப்படி ரெக்கார்ட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம், ஸ்டிக்கர்ஸ் பார்த்துட்டோம், டெக்ஸ்ட் எப்படி கொடுக்கணும், எஃபெக்ட்னா இது வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு என்ன மாதிரி எஃபெக்ட் வேணுமோ அந்த மாதிரி பேக் ஃப்ரண்ட் வர மாதிரி இந்த மாதிரி இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டுமா வரும். இந்த பாருங்கள், ஷேக் ஆகுது மாதிரி நான் கொடுத்துருந்தேன், அந்த வீடியோ ஷேக் ஆகுது பாருங்கள். அவ்வளோதான். எஃபெக்ட் எப்படி கொடுக்கணும், டெக்ஸ்ட் கொடுத்துட்டோம், ஃபில்டர் எப்படி போடுறது, அப்புறம் ஒரு வீடியோக்கு மேலேயே இன்னொரு வீடியோ போடுறதுக்கு பிப்பு, அப்புறம் கட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல கட் பண்ணணும்னா இதை நம்ம யூஸ் பண்ணி இதில் உங்களுக்கு எதை கட் பண்ணுமோ அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம வந்து கட் கொடுத்துக்கலாம். கட் கொடுத்துட்டு நம்ம வந்து கிளிக் பண்ணோம்னா கட் ஆயிரும். ஸ்பிளிட்னா இந்த இடத்துல நீங்கள் இப்படி கிளிக் பண்ணி இப்படி கொடுத்துட்டீங்கன்னா வீடியோ வந்து ரெண்டாக வந்துடும். இப்போ இதில் உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் கம்மியாக அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒரே வீடியோவை ரெண்டாக ஸ்பிளிட் பண்ணதுக்கு தான் இந்த ஸ்பிளிட் டெலிட் கொடுக்குறது. அப்புறம் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறது. இப்போ இந்த சவுண்ட் வந்து இப்போ எனக்கு ஹையாக வேணும்னா ஹையாக வச்சுட்டு கிளிக் கொடுத்தோம்னா சவுண்ட் வந்து ஹையாக கேட்கும்.
பேக்ரவுண்ட் செட் பண்ணது பார்த்துட்டோம். அப்புறம் ஸ்பீடு ஏற்றுறது, இல்லை நான் கொஞ்சம் ஸ்லோவாக அந்த ஒரு நம்ம செய்கிற விஷயம் வந்து ஸ்லோவாக மூவ் ஆகணும்னா ஸ்லோ கொடுத்துக்கலாம். இல்லாட்டா ஸ்பீடு கொடுக்குறது, அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து டிக் கொடுத்துக்கலாம். அனிமேஷன் நிறைய இருக்குது. இந்த மாதிரி பேக் அண்ட் ஃப்ரண்ட் வரக்கூடியது, அந்த மாதிரி அனிமேஷன் எது வேணுமோ நீங்கள் பண்ணுற வீடியோக்கு தகுந்த மாதிரி அனிமேஷனை செட் பண்ணிவிட்டு நீங்கள் டிக் கொடுத்தீங்கன்னா அப்ளை ஆயிரும். அவ்வளோதான். கிராப் உங்களுக்கு இது வந்து எந்த இடத்துல எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும் அப்படிங்கிறத நம்ம செட் பண்ணிவிட்டு கொடுத்தோம்னா அந்த இதில் அப்ளை ஆயிரும். அவ்வளோதான். இந்த டூல்ஸ் எல்லாம் மட்டும்தான் மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ணி நான் வந்து ஃபோனில் இப்படி தான். இது என்னது பாருங்கள், டூப்ளிகேட். இப்போ இதே வீடியோ டபுள் டைம் வேணும்னா இந்த வாய்ஸ் ரெக்கார்டு கொடுக்குறதும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி சவுண்டு நம்ம ஒரிஜினல் வாய்ஸ் கேட்காண்டான்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பொம்மையோட வாய்ஸ்லாம் வரும். இந்த வாய்ஸை கொடுத்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை கொடுத்துட்டு நம்ம டிக் கொடுத்துக்கலாம். டூப்ளிகேட் ஒரு வீடியோ வந்து டபுளாக இன்னொரு தடவை வேணும்னா டூப்ளிகேட் கொடுத்துக்கலாம். ரொட்டேட்னா இப்போ இந்த வீடியோ இப்படி திருப்பணும்னா ரொட்டேட் கிளிக் பண்ணி நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நான் வந்து ஃபோனில் வந்து எடிட் பண்ணுவேன். நான் எப்படி ஃபோனில் எடிட் பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு
எடிட் பண்ணியாச்சு. எடிட் பண்ணிவிட்டு மேலே எக்ஸ்போர்ட்னு இருக்குது, கொடுத்துட்டு இந்த 1080 அந்த மோடில் இருக்கும்போது நம்ம எக்ஸ்போ கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டோன்னா வீடியோ வந்து ரெக்கார்டு, நம்ம இவ்வளோ நேரம் எடிட் பண்ணது வந்து ரெக்கார்ட் ஆயிரும்.
ஆகி கேலரியில் வந்து உங்களுக்கு சேவ் ஆயிரும். சேவ் ஆன வீடியோவை எப்படி யூடியூப்பில் அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care.